இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலமான ராகுல் டிக்கி அவர்கள் வந்துட்டு இருசக்கர வாகன விபத்துல சிக்கி திடீர்னு உயிரிழந்திருக்கிற விஷயம் தான் இப்போ ஒட்டுமொத்த அவருடைய ரசிகர்களுக்கும் எல்லாருக்குமே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தனக்கு அப்பா இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு கடின உழைப்பால மேல வந்துட்டு இருந்த ராகுல் டிக்கி அவர்கள் அவர் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய அம்மாவுக்காக ஆசைப்பட்ட கடைசி விஷயங்களும் அது நிறைவேறாம போயிருக்கிற விஷயங்களும் எல்லாரையுமே கண்கலங்க வச்சிருக்கு. ராகுல் அவர்கள் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு பேட்டியில தான் பேசி இருந்திருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற அந்த கடைசி ஆசைகள் தான் இப்போ நம்ம எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. இன்ஸ்டாகிராம்ல தன்னுடைய தனித்துவமான நடிப்பாலையும் எல்லாரையும் ரசிக்க வைக்கிற தன்னுடைய விசித்திரமான செயல்கள்னாலையும் அது வீடியோவா வெளியிட்டு எல்லாரையும் சிரிக்க வச்சவர் தான் ராகுல் அவர்கள். தனக்கு அப்பா இல்லாத நிலையில எப்படியாவது தன்னுடைய அம்மாவை கடைசி வரையும் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சின்ன வயசுல பல கஷ்டங்களை அனுபவிச்சு பல அவமானங்களுக்கு மத்தியில பிரபலமாயிருக்கிறது மட்டும் இல்லாம இப்பதான் அவர் தன்னுடைய வாழ்க்கையில முதல் படியை எடுத்து வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட இந்த நிலையில தான் இருசக்கர வாகனத்துல செல்லும் போது நிலை தடுமாறியது மட்டும் இல்லாம ரோட்ல இருந்த பேரிகேட்ல மோதி பெரும் விபத்துக்கு உள்ளான நிலையில இப்போ உயிரிழந்திருக்காரு. அவருடைய இழப்பை வந்துட்டு இப்போ அவருடைய குடும்பத்தார்களும் அவருடைய நெருங்கிய நண்பர்களும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் அவரை பத்திய பல சோகமான விஷயங்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அந்த வகையில தான் ராகுல் அவர்கள் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை பத்தி அவர் பேசியிருக்கிறது எல்லாருடைய மனசையுமே நொறுக்கியிருக்கு. ராகுல் அவர்கள் சின்ன வயசுல இருந்தே தான் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காரு. அதனுடைய தொடக்கமா தான் இன்ஸ்டாகிராம்ல தன்னுடைய வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இதோட பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்க ஆசைப்பட்டு பல ஆடிஷன்ல கலந்துகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு அடுத்தபடியா தனக்கு அப்பா இல்லாத நிலையில தன்னுடைய அம்மா இவரை கஷ்டப்பட்டு வளர்த்ததுனால இவரும் தன்னுடைய அம்மாவை கடைசி வரையும் சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்காரு. மேலும் தன்னுடைய அம்மாவுக்காக ஒரு மிகப்பெரிய சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொந்தமா ஒரு பெரிய கார் வாங்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டு வந்திருக்காரு. ஆனா ராகுல் அவர்கள் ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நடக்காம போயிருக்கிறது தான் நம்ம எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்கு. இப்போ ராகுல் அவர்கள் உயிரிழந்திருக்கிற விஷயம் தான் ஒட்டுமொத்த அவருடைய ரசிகர்கள் எல்லாரையுமே பேரதிர்ச்சி உள்ளாக்கியிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.